உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
Welcome to comment show. இன்னும் எலெக்ஷன் முடிஞ்சும் அந்த எலெக்ஷன் ஃபீவர்ல இருந்து நம்ம நேயர்கள் வெளியே வரலங்கிறத அந்த கேள்விகள் மூலமாவே புரிஞ்சுக்க முடியுது. நிறைய எலெக்ஷன் சம்பந்தமான கேள்விகள் தான்.
ம்.
கேள்விக்குள்ள போயிடலாம்.
ம்.
சூரியச்சந்திரன், கேபினட் அமைச்சருக்கும் இணை அமைச்சருக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. இதை ஒட்டி நிறைய கேள்விகளும் இருக்கு. எல்லாத்தையும் உள்ளடக்கி நம்ம ஒரே கேள்வியா பதில் சொல்லலாம். கேபினட் அமைச்சர், இணை அமைச்சர், அந்த வார்த்தையிலேயே ஈஸியா பதில் தெரிஞ்சுக்க முடியும். ஸ்கூல்ல வந்து கிளாஸ் லீடர், அசிஸ்டன்ட் லீடருங்கிற மாதிரி தான் கேபினட் அமைச்சரும் இணை அமைச்சரும்.
ஆமா. ஆ.
சரி, எவ்வளவு பேர் வந்து அமைச்சரா இருக்கலாம் அப்படின்னா 543 பேர்ல 15% வரைக்கும் அமைச்சரா இருக்கலாங்கிறதான் நிர்வாக சீர்திருத்த குழு பரிந்துரை பண்ணுது. அதன்படி 15% பாக்குறப்ப 81 பேர் வந்து அமைச்சரா வந்து இருக்கலாம். இதுல எத்தனை துறைகள் இருக்கலாம், எத்தனை கேபினட் அமைச்சர்கள் இருக்கலாம், எத்தனை இணையமைச்சர்கள் இருக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே பிரதமருடைய தனிப்பட்ட முடிவு தாங்கிறத சொல்றாங்க.
ம்.
இப்ப பிரதமரோட சேர்த்து 72 பேர் பதவி பிரமாணம் ஏத்துக்கிட்டாங்க. திரௌபதி முர்மு வந்து பண்ணி வச்சாங்க. சரி, இந்த கேபினட் அமைச்சர்கள் யார் யார் வகிப்பாங்க அப்படின்னா முதியவர்கள், மூத்தவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள்லாம் வந்து கேபினட் அமைச்சரா இருப்பாங்க.
அப்படியா? சிலர்லாம் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அமைச்சர் ஆயிருக்காங்க.
பொதுவா வந்து அது ஆவரேஜா பாத்தீங்கன்னா வயசானவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
பிரையாரிட்டி அவங்களுக்கு குடுத்திருக்காங்க. ம்.
அதுல பாக்குறப்ப இந்த சட்டம், தொழில், இந்த வேளாண்மை, வணிகம், இராணுவம், வெளியுறவுத்துறை, நிதித்துறை, இது எல்லாமே மூத்த அனுபவம் வாய்ந்தவங்கள்ட்ட வந்து கொடுப்பாங்க. நீ ஒரு சிலர் வச்சுட்டு மட்டும் சொல்லக்கூடாது, அதை ஓவராலா.
அப்படியா? இல்ல அனுபவம் வாய்ந்த அனுபவம் வாய்ந்தன்றீங்களே, அதுதான் நான் யோசிச்சேன். சரி, ஓகே.
சரி, ஓகே. இதுல என்னன்னா இணையமைச்சர்.
ம்.
இப்ப இந்த முக்கியமான இந்த கேபினட் துறைகளுக்கு இணையமைச்சர் வந்து நியமிப்பாங்க. ஒருத்தர் அல்லது ரெண்டு பேரை நியமிப்பாங்க. அந்த கேபினட் அமைச்சர் சொல்ற உத்தரவுகளை அந்த இணையமைச்சர் வந்து செயல்படுத்துறவங்களாம் வந்து இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
இந்திய வரலாற்றுல நிறைய கேபினட் அமைச்சர்கள் இணையமைச்சரை நியமிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு ரூம் இல்லாம சேர் இல்லாம இருந்திருக்கு.
ம்ஹ்ம்.
ஐயா எனக்கு ரூம் தாங்க ஐயா, சேர் தாங்க ஐயா கேட்கிற அளவுக்கு தான் நிறைய இணையமைச்சர்களுடைய பதவி இல்லாம இருந்திருக்கு.
ஓகே.
ஏன் கேபினட் அமைச்சர் சொல்ற வேலையை பாக்குறது இணையமைச்சருடைய வேலை. நிறைய துறைகள் இருக்கும்ல, அந்த முக்கியமா நிதித்துறையே நிறைய உள்ளடக்கிய நிறைய துறைகள் இருக்கும்.
ம்.
மத்திய அரசுலயே ஒரு குட்டி அரசுன்னு சொல்லலாம் அந்த கேபினட்டுங்கிறதே. அதனால அவங்க சொல்றதை வந்து இவங்க கேட்கிற மாதிரி இருப்பாங்க இணையமைச்சர்கள்.
ம்.
அதே மாதிரி இணையமைச்சர்கள்ல தனி பொறுப்புன்னு ஒண்ணு இருக்கும். தனி பொறுப்பு என்னன்னா, இப்ப இந்த சிவில் ஏவியேஷன் இருக்கு, அது கேபினட் அந்தஸ்தா வச்சுக்க வேணாம், நம்ம இணையமைச்சர் தனி பொறுப்புல வச்சுக்கலாம் அப்படின்னா அது கிட்டத்தட்ட இணையமைச்சரே முடிவு எடுத்துடலாம், எல்லாத்தையுமே தனிப்பட்ட முறையில முடிவு எடுக்க முடியும். ஆனா அது வந்து தனி பொறுப்புங்கிற ரேஞ்சில் வந்துடும், கேபினட் அமைச்சர் வேலை இருக்காது.
ம்.
இந்த மாதிரிதான் சொல்றாங்க கேபினட்டுக்கும் இணையமைச்சருக்குமான வேறுபாடு. இதுல தனி பொறுப்பும் இருக்கு.
ஆமா. இதுல என்னன்னா 30 அமைச்சர்கள் கேபினெட் அமைச்சர்களா இப்ப பதவி ஏத்திருக்காங்க. 5 பேர் வந்து தனி துறைகளோட மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட், அதாவது மத்திய இணையமைச்சர்களா இருக்காங்க. 36 பேர் வந்து இந்த மத்திய அமைச்சர்களுக்கு அசிஸ்ட் பண்ற அந்த வேலையை பார்க்குற மத்திய இணையமைச்சர்களா இருக்காங்க. இதுல இந்த 5 பேர்ல வந்து நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா சட்டத்துறை வந்து அர்ஜுன் ராம் மெக்வால், அவர் வந்து மத்திய இணையமைச்சராக தான் பொறுப்பு இருக்காரு. ஆனா அவர் தான் தனித்துறையா அந்த சட்டத்துறையை வந்து அவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியும் நடந்திருக்கு.
ஆமா, இதுல என்னன்னா கேபினெட் அமைச்சர்களுக்கு அந்த சம்பளம்ங்கிறது, படிகள்ங்கிறது, சலுகைங்கிறது நிறைய இருக்கும். இணையமைச்சர்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்கும்.
ம்.
பெரும்பாலும் இணையமைச்சர்களுக்கு என்ன வேலை வந்து கொடுப்பாங்கன்னா, எல்லா முடிவுகளும் அமைச்சர்கிட்ட தான் எடுக்கணும். இணையமைச்சர்கள் சில பேர் தான் சில துறைகளை தான் முடிவெடுக்க முடியும். மற்றபடி எல்லா முடிவுகளுமே கேபினெட் அமைச்சர்கள் தான் எடுப்பாங்க. மற்றபடி அவங்களுக்கு பெரும்பாலான வேலை எங்க இருக்கும்னா நாடாளுமன்றம் கூடுறப்ப தான் வேலை இருக்கும். ஏன்னா அந்த துறைகளை பத்தி கேள்வி கேட்கிறப்ப பெரும்பாலும் கேபினெட் அமைச்சர்கள் இருக்க மாட்டாங்க, இணையமைச்சர் வச்சு பதில் சொல்ல வச்சிருவாங்க.
ஓகே. பதில் சொல்றதுதான் வேலையா?
அதெல்லாம் நம்ம நியூஸ்ல பாக்குறப்ப இணையமைச்சர் பதில் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி வரும்.
ஆமா.
ஏன்னா இந்த நீதித்துறையை பத்தி நிறைய கேள்விகள் வர்றப்ப நிர்மலா சீதாராமன் பதில் சொல்லுவாங்க. அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டு முக்கியமான நாள் பதில் சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. பெரும்பாலும் அனுராக் தாக்கூர் தான் பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாரு கடந்த ஆட்சியில.
ம். ஆமா, ஆமா.
இப்ப அவர் இணையமைச்சராகவும் இல்ல, மத்திய அமைச்சராகவும் இல்ல,
ஒருவேளை தேசிய தலைவர் ஆக்கிடுவாங்களோ நட்டாக்கு பதிலா?
பொறுத்திருந்தா வந்து பார்க்கணும்.
அன்னைக்கு ஷோல நம்ம சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி யூபியில தான் ராமர் கோயில் இருக்கு, ஆனா அங்க வந்து அது கை கொடுக்கல, ஆனா மாப்பில அவங்களுக்கு கை கொடுத்துருக்கு பாஜகவுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம்ல. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ்ங்கிற நேயர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
அது எப்படி அப்படின்னா, மாப்பி வந்து ஒரு சின்ன மாநிலம் தான், அங்க 29 தொகுதிகள் தான்.
ம்.
முதல் முறையாக 29 தொகுதிகளையும் ஸ்வீப் அடிச்சிருக்காங்க. போன முறை வந்து கமல்நாத்தோட பையன் நகுல்நாத் மட்டும் ஜெயிச்சிருந்தாரு.
ம்.
இப்போ அந்த தொகுதியிலையும் பிஜேபியே ஜெயிச்சிருக்காங்க. அங்க வந்து அந்த போஸ்ட் போல் சர்வேலாம் எடுப்பாங்கல்ல, எக்ஸிட் போல் சர்வேலெல்லாம் கேள்வி கேட்கப்பட்டிருந்தது, எதனால பிஜேபிக்கு ஓட்டு போட்டீங்கன்னு அப்படின்னு சொல்லி.
ம்.
அதுக்கு வந்து ராமர் கோயில் தான் காரணம், அதனாலதான் வந்து ஓட்டு போட்டோம் நிறைய மக்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம்.
ம். அதுல ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நம்ம இங்க மிரர் திருப்பினா எப்படி ஜீவா ஆட்டோ ஓடுங்கிற மாதிரி யூபியில திருப்பின மிரர் வந்து அங்க ஆட்டோ ஓடி இருக்க மாப்பியில.
இங்க சுவிட்ச் போட்டா அங்க லைட் எரிஞ்சிருக்கு, ஆனா இங்க ஃபியூஸ் போயிருச்சு. அது ஏன் ஃபியூஸ் போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, யூபி வந்து ஒரு மிகப்பெரிய மாநிலம், 80 தொகுதிகள் இருக்கு. அதை வந்து ஒரு மாநிலம்னு சொல்றதை விட ஒரு 4-5 மாநிலங்களா பிரிக்கலாம், அப்படிதான் இருக்கு. அவ்வளோ பெரிய நிலப்பரப்பு, அவ்வளோ வித்தியாசமான மக்கள் இருப்பாங்க.
மாயாவதி அதே கோரிக்கை தான் வைக்கிறாங்க, மாநிலம் உடைக்கணும் அப்படிங்கிறத.
ம். ஆமா ஆமா, அதுக்கான முயற்சிகள்லாம் எடுக்கப்பட்டது. ஆனா அதெல்லாம் அப்படியே கைவிட்டுட்டு இப்ப பிஜேபி அதை ஒரே ஸ்டேட்டா தான் வச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அங்கேயுமே இப்ப அடி விழுந்திருக்கு.
ம்.
ஏன்னா 43 தொகுதிகள் வந்து சமாஜ்வாடி காங்கிரஸ் கூட்டணிக்கு கிடைச்சிருக்கு. இந்த பக்கம் 33 தொகுதிகளில் தான் பிஜேபி வந்து ஜெயிக்க முடிஞ்சிருக்கு.
ம்.
இது ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நிறைய காரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து முதல் காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அகிலேஷ் யாதவ் ராகுல் காந்தியோட அந்த பிரச்சாரம் வந்து பெரிய அளவுல கை கொடுத்திருக்கு. அகிலேஷ் வந்து அந்த சீட் செலெக்ஷன் அவர் கொடுத்தது, அவர் வந்து அகிலேஷ் யாதவா இருந்தாலும் யாதவ் சமூகத்தை சேர்ந்த 5 பேருக்கு மட்டும்தான் சீட்டு கொடுத்துருக்காரு. மற்றபடி வந்து ஓபிசி பிரிவுல இருக்க 16 பேர் கொடுத்துருக்காரு. தலித் மக்கள், இஸ்லாமியர்கள்னு பரவாயில்ல எல்லா மக்களையும் உள்ளடக்கிற மாதிரி வந்து சீட்டு கொடுத்தது வந்து ஒரு வெற்றிக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இன்னொன்று வந்து அங்கே வேலை வாய்ப்பின்மை அதிகமாக இருக்கு யூபியில். குறிப்பாக இந்தியாவிலே வந்து அது அதிகரிச்சுட்டு இருந்தாலும் யூபியில் பெரிய அளவில் இருக்கு. அதுலேயே அந்த போலீஸ் தேர்வெல்லாம் நடத்துனாங்க, போலீஸ் செலெக்ஷனுக்கான தேர்வு, அதுக்கான 48 லட்சம் பேர் எழுதுனாங்க.
ம்.
அதில் கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிடுச்சு. லீக் ஆனதுனால நிறைய தகுதி இல்லாதவர்கள் கூட உள்ளே போயிட்டாங்கங்கிற ஒரு பிரச்சனை, கோபம் இளைஞர்கள் மத்தியில் இருக்கு. இதை தாண்டி அங்கே வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கும்போது நம்ம வந்து இராணுவத்தில் சேரலாங்கிற ஒரு கனவோட நிறைய இளைஞர்கள் இருக்காங்க.
ம்.
அதுக்கும் அக்னிபாத் திட்டத்தை கொண்டு வந்து முட்டுக்கட்டை போட்டாங்க.
ம்.
விவசாயிகள் அங்கே மேற்கு யூபியில் விவசாயிகள் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த வேளாண் சட்டம், அது மட்டும் இல்லாமல் விவசாய விளைபொருள்கள்லாம் வந்து அவங்க கொள்முதல் விலையெல்லாம் வந்து சரியா இல்லாதனால அவங்களும் வந்து பாஜக மேல கோபத்துல இருந்தாங்க. இது எல்லாம் சேர்ந்து வந்து இப்ப அந்த மாநிலத்துக்கு ஒரு பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய சரிவை வந்து கொடுத்துருக்கு.
ம். ம். இந்த வேலை வாய்ப்பின்மை மாப்பிள்ளையும் தான் இருக்கு. அங்க வந்து அதை பத்தி யோசிக்கல போல இருக்கு அங்க இருக்கிற இளைஞர்கள்.
ஆமா, ஆனா அங்க வந்து ஒரே விஷயத்தை வச்சு ஒருங்கிணைச்சிருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி ராமர் கோயில் அப்படிங்கிறது, இன்னொன்னு ஒரு சின்ன மாநிலம், ஹிந்தி பேசுற மாநிலம் அப்படிங்கிறது பாஜகவுக்கு எக்ஸ்ட்ராவா கை கொடுத்துருக்கு. அங்க காங்கிரஸ் ரொம்ப வீக்கா இருக்காங்க அப்படிங்கிறதும் உண்மை.
ம்.
இந்த பக்கம் அகிலேஷ் யாதவ் அப்படி கிடையாது. அவரோட பிரச்சாரம் எல்லாமே வந்து இந்த தடவை வேற மாதிரி இருந்தது.
ம்.
அங்க வந்து லோக் நீதி அப்படிங்கிற அமைப்பு வந்து எக்ஸிட் போல் சர்வே எடுத்தப்ப ஒரு கேள்வி வச்சிருந்திருக்காங்க.
ம்.
பிரதமரா உங்களுக்கு யாரை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு மோடியை விட ராகுலுக்கு அதிகமான மக்கள் வந்து ஆதரவு கொடுத்திருந்தாங்கிறதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது.
ம்.
இதுல நம்ம யூபியை பத்தி திரும்ப பேச வந்தோம் அப்படின்னா அங்க வந்து நிறைய ரீஜன்ஸ் இருக்கு. புர்வாஞ்சல் ரீஜன், பந்தேல்கண்ட், இந்த மாதிரியான ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம், மொழி இருக்கு. பந்தேலி அப்படிங்கிற மொழி பேசுறாங்க, அவாதிங்கிற மொழி பேசுறாங்க, போஜ்புரி மொழி வந்து கிழக்கு யூபியில பேசுறாங்க. இந்த மாதிரி உருது பேசுற மக்கள் நிறைய இஸ்லாமியர்கள் இருக்காங்க.
ம்.
அதே மாதிரி பிரஜ் அப்படிங்கிற ஒரு மொழி இருக்கு. இந்த மொழியெல்லாம் நம்ம அதிகமாக கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். யூபினோன்னா ஹிந்தி பேசுற ஒரு மாநிலம்ங்கிற மாதிரி நம்ம ரிஜிஸ்டர் ஆயிருந்தா கூட பல்வேறு மொழிகள், பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட 20% மக்கள் வந்து அங்க தலித் மக்களா இருக்காங்க, 19% இஸ்லாமிய மக்கள் இருக்காங்க. அதனால ஒரு கலவையான ஒரு மாநிலமாக தான் உத்தரப்பிரதேசம் வந்து இருக்கு.
ம்.
இதுல சமீபத்துல வந்து நம்ம நிறைய மீம்ஸ் பார்க்க முடிஞ்சது. நம்ம ஊருக்கு வந்துட்டு அங்க போய் வந்து அவங்க வந்து யூபியில நம்ம கிட்ட கேட்டு தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து சுயமரியாதை இந்த விஷயங்கள்லாம் வந்து தான் வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அது மீம்ஸா நம்ம பார்க்க முடிஞ்சது.
ம். அது கொஞ்சம் நெருடலா தான் இருந்தது. அது எங்களுக்கும் சுயமரியாதை வந்துருச்சு சாப்பிடலாம் போட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பத்தி எழுத்தாளர் முருகவேல் கூட ஒரு பதிவெல்லாம் வந்து போட்டிருந்தாரு.
ம்.
அந்த பதிவுலேயே அவர் மென்ஷன் பண்ணும்போது சொல்லியிருந்த ஒரு விஷயம் என்னன்னா, அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரிலாம் இங்கேருந்து கிண்டல் பண்ணா கூட ஒரு தலித் செயல்பாட்டாளராக இருந்த பகுஜன் சமாஜ் கட்சியோட தலைவர் மாயாவதி அவங்கள 4 முறை அந்த மாநிலம் வந்து சீஃப் மினிஸ்டரா உட்கார வச்சிருக்கு.
ம்.
இது பல முற்போக்கு மாநிலங்கள்ல கூட நடக்காத விஷயங்கள்லாம் அங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஜமீன்தார்கள் வந்து நிலங்களை வச்சுக்கிட்டு மக்களை ஒடுக்கும் போது அங்க இடதுசாரி அமைப்புகள் கூட போராட அங்க வந்து அவ்வளோ வலுவா இல்லாத போது பூலாந்தேவி வந்து ஆயுதம் போராட்டம் அவங்களுக்கு எதிராக நடத்தினது, இதெல்லாம் கூட அங்க நடந்திருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி வந்து குறிப்பா ஒரு விஷயத்தை அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அது என்னன்னா, அரசு அலுவலகங்களோ இல்ல காவல்துறை காவல் நிலையங்கள்லயோ என்ன அங்க நடைமுறையில இருக்கு அப்படின்னா, முதல் 2 டாப் 2 அதிகாரிகள்ல ஒருத்தர் வந்து அந்த ஏரியால முஸ்லீம் பாப்புலேஷன் நிறையா இருந்தா அவர் வந்து சிறுபான்மையினரா இருக்கணும், இல்ல வந்து தலித் மக்கள் நிறையா இருந்தா அந்த 2 பேர்ல ஒரு ஆள் தலித்தா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறையை கொண்டு வந்த ஒரு மாநிலமும் கூட.
ம்.
அதனால வந்து அவங்க கிட்ட அவங்களுக்கு தெரிஞ்ச வழியில அந்த அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் எதிர்த்து போராடி இருக்காங்க அப்படின்னு வந்து அவர் போட்டிருந்தாரு. அது வந்து நம்ம பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் உண்மைதான்.
ம்.
ராம்விலாஸ் பாஸ்வான் மாதிரியான தலைவர்கள் வந்து அங்க பீகார்லலாம் வந்து முக்கியமான இடம் பிடிச்சிருக்காங்க.
ம்.
அங்க வந்து இந்த மாதிரி தனியா எஸ்சி எஸ்டி மக்களுக்கான திட்டங்கள்லாமும் நிறைய வந்திருக்கு. அப்படிங்கும்போது அவங்களுக்கு நம்ம அளவுக்கு ஒரு முற்போக்கு பேசுற மாநிலமா இல்லைனாலும் அவங்களுக்கு வந்து தெரிஞ்ச வகையில அந்த முற்போக்கான விஷயங்களை யூபிலலாம் நடந்துக்கிட்டே தான் வந்திருக்கு.
ம்.
அதுதான் ஒரு திரும்ப வந்திருக்கு. ஏன்னா வேலைவாய்ப்பின்மை இல்லை, நீங்க வந்து சும்மா இங்க கோயிலை கட்டிட்டு ஓட்டு போடுங்கன்னு சொன்னா நாங்க போட மாட்டோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆனா பாஜக காரங்க எப்படி அதை பாக்குறாங்கன்னா, நம்ம இந்துக்கள் மக்களே நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, மக்கள்லாம் துரோகிகள்னு மக்கள் மேல பழிய போடுறதுதான் அங்க உள்ள சில தலைவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த தோல்விக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, அங்க உள்ள RSS தலைவர்கள் பாஜக காரங்கெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து மரியாதை கிடைக்கல இங்க கட்சியில, நமக்கு இப்போ மோடி அமித்ஷா வந்ததுக்கு அப்புறம் யூபிக்கான மரியாதையும் போயிடுச்சு, RSS தலைவர்களையும் மதிக்கிறது இல்லை, அவங்க ஒரு தனி டீம் மாதிரி செயல்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கோபமும் அவங்க வேலை செய்யாம போயிருக்காங்க.
ம். ம்.
அதனாலையும் தான் இந்த தோல்விக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ யூபி வந்து ஒரு கணிக்க முடியாத மாநிலம் தான், இவ்வளோ பெரிய பரந்த நிலம், வெவ்வேறு மக்கள் இருக்கிறதுனால அதுதான் வந்து கைவிட்டிருக்கு இந்த வாட்டி பிஜேபியை.
ம். புண்ணியமூர்த்தி எம்ங்கிற நேயர் வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, BJP ADMK கூட்டணி வச்சிருந்ததுன்னா திமுக 40க்கும் 40 வெற்றி பெற்றிருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம்.
ஏன்னா பரவாயில்ல, இப்போ தமிழ்நாட்டுல வந்து இவங்க ரெண்டு பேரும் வச்சிருந்தாங்கன்னா நிச்சயம் திமுக ஜெயிச்சிருக்காருன்னு தான் வந்து சொல்றாங்க. இது என்னன்னா, அந்த ரெண்டு ரெண்டையும் கூட்டினா நாலுங்கிற கணக்கு வந்து அரசியல் எடுபடாதுன்னு பொதுவா வந்து பேசுவாங்க. அப்படிதான் இருக்கும். ஏன்னா வந்து யார் யார் கூட சேர்றாங்க, எந்த அடிப்படையில சேர்றாங்க, அதோடைய மரியாதை என்ன, மதிப்பு என்னங்கிறத வச்சுதான் மக்கள் வாக்களிப்பாங்களே தவிர இப்படி வந்து பிரிஞ்சிருந்தாலோ டக்குன்னு சேர்ந்திருந்தாலோ வாக்களிப்பாங்களான்னு கேட்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அந்த மக்களுடைய மனநிலையை பொறுத்து தான் அதை வந்து முடிவு பண்ணணும். இதெல்லாம் நம்ம வந்து தரவுகளை வச்சு வந்து பேசலாம்.
ம்.
ஏன்னா அதிமுகவுக்கு மோடி எதிர்ப்பு வாக்குகளும் வந்திருக்கும், பாஜகவுக்கு அதிமுக எதிர்ப்பு வாக்குகளும் வந்திருக்கும். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தா இந்த வாக்குகள் எங்க போயிருக்குன்னு ஒரு கேள்வியுமே வந்து இருக்கு. அதெல்லாம் இருக்கு. சரி, இப்ப தரவுகள் படி பார்க்கலாம்.
ம்.
திமுக வந்து 22 தொகுதிகள்ல 47% வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. அதிமுகவை எடுத்துக்கிட்டோம்னா 23%, பாஜகவை எடுத்துக்கிட்டோம்னா 18%. இப்ப திமுக ஆட்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க 47% வச்சுக்கோங்க, பிஜேபி வாங்கின 18ஐயும் அதிமுக வாங்கின 23ஐயும் நீங்க கூட்டிங்கன்னா 41 தான் வரும். அது எப்படி திமுகவை தாண்டி வந்திருக்க முடியுங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
ம்.
அப்படி கிடையாதுங்கிறதான் வந்து உண்மை. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா விருதுநகர் தொகுதி எடுத்துக்கலாம். விருதுநகர்ல மும்முனை போட்டி கடுமையா வந்து நிலவுச்சு. ஒரு பக்கம் வந்து விஜய் பிரபாகரன் அதிமுக கூட்டணியில் இருக்கிற தேமுதிக சார்பாக வந்து போட்டியிட்டாரு. அதே மாதிரி திமுக கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக மாணிக்கம் தாகூர் போட்டியிட்டாரு. பாஜக வேட்பாளராக ராதிகா சரத்குமார் போட்டிட்டாங்க. கடுமையான ஒரு போட்டி தான் மாணிக்கம் தாகூருக்கும் விஜய் பிரபாகரனுக்கும் வந்து நிலவுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4379 வாக்குகள்ல தான் விஜய் பிரபாகரன் தோல்வி அடைஞ்சாரு. இப்ப அதுலயுமே சர்ச்சையெல்லாம் இருக்கு.
ம்.
எனக்கு மறு எண்ணிக்கை வேணும்னு சொல்லிட்டு விஜய் பிரபாகரன் தேர்தல் ஆணையத்திலேயே முறையீட்டுலாம் இருக்காரு.
ஆமா.
இப்ப இந்த சினாரியோவில அதிமுகவும் பிஜேபி கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா கணிசமான வாக்குகள் இங்கதான் வர வாய்ப்பு இருக்கு. நிச்சயமா அங்க வந்து காங்கிரஸ் தோல்வியடைக்கிற வாய்ப்பு தான் இருக்கு. நம்ம வந்து எதையும் மக்கள் தான் தீர்ப்பு சொல்லணும். அதை அந்த கால்குலேஷன் பத்தி பாக்குறப்ப சொல்றோம். இந்த மாதிரி பாக்குறப்ப தமிழ்நாட்டுல ஒரு 15ல இருந்து 20 தொகுதிகள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு தான் வந்து சொல்றாங்க. தரவுகளின் அடிப்படையில தான் சொல்லப்படுது. பட் மக்களோட எண்ண ஓட்டம்ங்கிறது வேற தெளிவா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்ப இந்த மக்களவை தொகுதிகள்ல சட்டமன்றமா நம்ம பிரிச்சோம்னா 222 தொகுதிகள்ல திமுக தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்காங்க. திமுக தான் அதிகமான வாக்குகளை வந்து வாங்கிருக்காங்க. 8 தொகுதியில வந்து அதிமுக வாங்கிருக்காங்க. 3 தொகுதியில பாமகவும் 2 தொகுதியில தேமுதிகவும் வந்து முன்னிலை வைக்கிறாங்க. சட்டமன்றமா பிரிச்சு வந்து பாக்குறப்ப பிரிச்சு பாக்குறப்ப
ஓகே. 234 பிரிச்சு பார்க்கும்போது, அதுல கூட பிஜேபிக்கு ஒரு இடம் கூட இல்லையா?
பிஜேபிக்கு ஒரு இடம் கூட கிடைக்கலங்கிறதான் உண்மை. அதுல இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இது வந்து ஒரு ப்ராபபிலிட்டி தான்.
ம்.
இப்ப 2 + 2 4ங்கிற மாதிரி ஜெயிச்சிருக்கலாமா அப்படின்னு கேட்டோம்னா சில தொகுதிகள் உறுதியா ஜெயிச்சிருக்க முடியுங்கிறதான் உண்மை.
ஆமா. ஒரு சில தொகுதிகள்ல ஜெயிச்சிருக்கலாம். அதே நேரத்துல ஏடிஎம்கேல இருக்கிற நிறைய தலைவர்கள் பிஜேபியை விரும்பல கூட்டணிக்குள்ள வச்சுக்க. ஏன்னா எடப்பாடியே அதை விரும்பல, வேணாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அவங்க வந்ததுனால தான் நம்ம தோல்வி அடைஞ்சோம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவர் வந்து சொல்லியிருக்காரு முன்னாடியே. சிறுபான்மையினர்கள் கிட்ட நம்ம மரியாதை போயிடுச்சு அப்படின்னு.
திமுக அது வேற விதமா சொல்றாங்க.
ம்.
மோடி தான் அந்த பிளானை போட்டு கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமிக்கு. ஏன்னா சிறுபான்மை வாக்குகள் பிஜேபிக்கு கிடைக்காது, நீங்க ஒன்னா சேர்ந்து நம்ம ஒன்னா சேர்ந்துட்டோம்னா நமக்கு கூட்டணி கிடைக்காது, அதனால நீங்க தனியா பிரிஞ்சிருங்க, அப்போ வாக்குகளை நம்ம ஈஸியா திமுக வாக்குகளை ஸ்பிளிட் பண்ணி நம்ம ஜெயிச்சிடலாங்க கணக்க மோடி தான் போட்டு கொடுத்தாராம் அப்படின்னு திமுக சொல்றாங்க.
ம். ஓகே. ஆனா அந்த கணக்கும் பலிக்கல பாத்தீங்களா அப்படிம்பாங்க. ஆனா வந்து 2026ல என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பார்க்கணும்.
பொறுத்திருந்தா பார்க்கணும். நான் நடுவில் ஒருத்தர் வந்துகிட்டு இருக்காரு, படங்கள் ஷூட்டிங்லாம் முடிச்சு ப்ரொமோஷன்லாம் முடிச்சுட்டு விஜய்
வாழ்த்து செய்தி எல்லாம் போட்டு முடிச்சுட்டு வருவாரு. ம்.
அவன் வாழ்த்து விஜய் வர்றப்ப அது வேற விதமா தான் மாறுங்கிறாங்க. ஏன்னா அவருடைய ஃபுல் ஃபோக்கஸ் இளைஞர்களை தான் அவர் குறி வைக்கிறாரு. இளைஞர்களை குறி வைக்கிறப்ப கணிசமான வாக்குகளை முதல் டைம் அறுவடை பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா 8 ஆண்டுகளாக கடுமையா போராடி நாம் தமிழர் கட்சி 8% வாக்குகளுக்கு மேல வந்து வாங்கிருக்காங்க. பட் விஜய் முதல் முறை இறங்குறப்பவே 8% வாக்குகளுக்கு மேல வாங்கக்கூடிய சாத்தியம்லாம் இருக்குன்னு தான் வந்து சொல்றாங்க.
சீமானும் அவரும் கூட்டணிக்கான ஒரு அடி இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா சீமான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்காரு அதை பல இடங்கள்லையும்.
என்ன காரணம்னா அப்போ அவர் தனியா நின்னுட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவர் மாநில அந்தஸ்து போயிடும் இப்ப சீமானுக்கு.
8 அங்க பாதியா போயிடும்.
அதனால பதறாருங்கிற மாதிரி சொல்றாங்க திமுக அதிமுக இருக்கிறவங்க.
ம்.
பட் ரெண்டு பேரும் சேர்ந்தா ரெண்டு பேருக்குமே ஒரு கணிசமான இளைஞர்கள் வாக்கு வந்து விழுகும். ஏன்னா இளைஞர்கள் வந்து பெற்றோர்களை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய சாத்தியம்லாம் இருக்கு. ஏன்னா அப்பா வேற ஒரு நிலைப்பாடுல இருப்பாங்க, அம்மாக்கள் இருக்காங்கல்ல, அம்மா அப்பா வேற ஒரு நிலைப்பாடுல இருப்பாரு, நீ வாமா பைக்ல உட்கார வச்சு கூட்டு போயிட்டு ஓட்டு போட வச்சுட்டு தோசை ஊத்துமான்ட்டுருவாங்க. அப்படி பார்த்தாலே நிறைய வாக்கு வித்தியாசம்லாம் கூட விழுக வாய்ப்பு இருக்கு. பட் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் பார்ப்போம். 2026 ஒரு புதுவித தேர்தலாக தான் இருக்க போகுது, பார்ப்போம். YSR Congress இந்த தேர்தலில் இவ்வளோ பெரிய ஒரு வாஷ் அவுட்டை சந்திச்சிருக்காங்களே, இனிமே என்ன ஆகும் அந்த கட்சி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு மன்சூர் அப்படிங்கிற நேயர்.
ம்.
இதில் இந்த YSR Congress போன தடவை 2019 175 சீட்டில் 151 சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க. இந்த வருஷம் 11 சீட்டு தான் கிடைச்சிருக்கு.
ம்.
குறிப்பாக ஒரு 7-8 மாவட்டங்களில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாமல் டோட்டல் வாஷ் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ பெரிய பின்னடைவு தான் அவங்களுக்கு. ஜெகன்மோகன் ரெட்டி அவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆந்திர முன்னாள் முதல்வர் ராஜசேகர் ரெட்டியோட மகன். அவர் காங்கிரஸ்ல ஒரு முக்கிய தலைவராக இருந்தார்.
ம்.
அவர் 2009 இந்த ஹெலிகாப்டர் விபத்துல மரணம் அடைஞ்சாரு. அதுக்கப்புறம் நான் தான் அவரோட அரசியல் வாரிசுங்கிற மாதிரி ஜெகன் வந்து தன்னைத்தானே முன்னிறுத்திக்கிட்டாரு.
ம்.
இருந்தாலும் காங்கிரஸ் தலைமை வந்து அவருக்கு அந்த முதல்வர் பதவியையோ இல்லை அவருக்கு வந்து ஒரு முக்கிய பதவியோ கொடுக்காம ரோசையாவுக்கு வந்து கொடுத்தாங்க.
அங்கீகாரம் கொடுக்கல.
இங்க கவர்னரா இருந்தாரு, நீங்க முதல்வரா இருந்துக்குங்கன்னு சோனியா காந்தி அவங்கள நியமிச்சாங்க.
ஏன்னா காங்கிரஸ் பண்ற வேலையே அதுதான். அதனாலதான் கட்சியை உடைச்சிட்டு காங்கிரஸ்ன்னு வேற ஏதாவது சேர்த்துக்கிறாங்க. திரிணாமுல் காங்கிரஸ், YSR Congress, தேசியவாத காங்கிரஸ்.
தேசியவாத காங்கிரஸ். ஆமா, இந்த மாதிரி தான் ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் நடந்தது. இந்த இதை கூட அவர் விட்டுட்டு அப்போ வந்து காங்கிரஸ் எம்பியா இருந்தாரு அந்த டைம்ல 2009-10 டைம்ல. அப்போ வந்து இரங்கல் யாத்திரை நடத்த போறேன்னு ஆந்திரா முழுக்க அவங்க அப்பாவோட மரண செய்தியை கேட்டு ஷாக்ல வந்து இறந்து போனவங்க, தற்கொலை பண்ணிட்டு இறந்து போனவங்கன்னு சொல்லி நிறைய கட்சி தொண்டர்கள் வீட்டுக்கு போய் நேரடியா போய் பார்க்க போனாரு காங்கிரஸ் தொண்டர்கள் வீட்டுக்கு. இதுக்கு வந்து தலைமைக்கு பிடிக்கல. ஏன்னா நம்ம ஒரு கட்சின்னு வச்சிருக்கோம், இவர் தனியா ஒரு எம்பியா ஒரு யாத்திரை போயிட்டு இருக்காரு, இது நமக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து தடை போட்டாங்க. அந்த கோவத்துல தான் 2011 வெளியே வந்து எம்பி பதவியையும் ராஜினாமா பண்ணிட்டு கட்சியில இருந்து வெளியே வந்தாரு.
ம். சரி, அப்படி போனா நல்லது தானே, கட்சியை வளர்க்குறாருன்னு நினைச்சுக்க வேண்டியதானே காங்கிரஸ்.
அவரை வளர்ந்துருவாரோ அப்படின்னு நினைச்சாங்க, அது நடந்துருச்சு. ஆனா
இதனாலதான் பல கட்சிகள் வந்து அழியுது, பல பல அமைப்புகளும் வந்து காலியாகுது.
ஆமா, ஆனா கிட்டத்தட்ட இப்போ YSR காங்கிரஸே காலியாயிருக்கு, அது வேற கதை. சரி, YSR Congress 2011 ஆரம்பிச்ச உடனே நிறைய காங்கிரஸ் தொண்டர்கள் ராஜசேகர் ரெட்டி மேல வச்சிருந்த அன்பின் காரணமாக அப்படியே ஜெகன்மோகன் ரெட்டி பக்கம் வந்ததுனால அங்க காங்கிரஸ் வந்து ரொம்ப வீக் ஆயிட்டாங்க.
ம்.
அதுல நிறைய பேர் இந்த பக்கம் வந்ததுனால எம்பி பதவி, எம்எல்ஏ பதவி எல்லாம் காங்கிரஸ்காரங்க ராஜினாமா பண்ணாங்க. பண்ணிட்டு தான் இவர் பக்கம் வந்தாங்க.
ம்.
அதனால இடைத்தேர்தல்கள் வந்தது இவர் கட்சி ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே. அந்த இடைத்தேர்தல்கள் அமோக வெற்றி வந்து ஜெகன்மோகன் கிடைச்சது. 2014 சட்டமன்ற தேர்தலில் நம்ம தான் முதல்வர் அப்படிங்கிற கனவோட தான் இறங்கினாரு களத்துல. ஆனா சந்திரபாபு நாயுடு அந்த கனவை வந்து தட்டி பறிச்சுட்டு அவரு வாங்கிட்டு போயிட்டாரு முதல்வர் பதவியை.
ம்.
எதிர்கட்சி அந்தஸ்து தான் YSR Congress கிடைச்சிது. அடுத்த 5 வருஷத்துல கட்சியை வந்து இன்னும் பெருசா வளர்த்தாரு.
ம்.
2019 அவர் வந்து திரும்ப வந்து முதல்வர் ஆனாரு. அங்க வந்து 151 சீட்டு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கிடைச்சிது.
ம்.
அப்ப வந்து ஒரு மாதிரி அவர் வந்தோடனே அந்த பின்தங்கிய குடும்பங்கள்ல உள்ள குழந்தைகள் படிப்புக்கான திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாரு.
ம்.
விவசாயிகள், பெண்கள், குழந்தைகள்னு தனித்தனியா 9 துறையா பிரிச்சு நவரத்னலு அப்படிங்கிற திட்டங்கள்லாம் கொண்டு வந்து இந்தியா முழுக்கவே சில திட்டங்கள் வரவேற்பு கிடைச்சது. ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு முதல்வர், சிறந்த முதல்வருங்கிற மாதிரி ஒரு பிம்பம்லாம் உருவாச்சு.
ம்.
ஆனா அடுத்த ஒரு 5 வருஷத்துல அப்படியே வந்து டோட்டல் வாஷ் அவுட் ஆனது ஒரு பெரிய ஷாக்கு தான். நம்ம போன வாரம் சந்திரபாபு நாயுடு பத்தி பேசும்போதே சொல்லியிருந்தோம், அவர் அரெஸ்ட் பண்ணதுல ஆரம்பிச்சது ஜெகனோட வீழ்ச்சின்னு.
ம்.
அதே மாதிரி அவர் அரெஸ்ட் பண்ணாரு, உள்ள வச்சாரு. 2 மாசம் கழிச்சு தான் வெளியே வந்தாரு சந்திரபாபு நாயுடு. அதுலேயே பெரிய அனுதாபம் அவர் பக்கம் போச்சு. இதுல இன்னொரு கதை என்னன்னா, இவரே வந்து உள்ள இருந்திருக்காரு. 2012 இவரை சிபிஐ வந்து கைது பண்ணாங்க.
ம்.
அங்க காங்கிரஸ் கவர்மெண்ட், இவர் ஒய்எஸ்ஆர்ல இருக்காரு. எங்களை வந்து பழிக்கு பழி வாங்குது காங்கிரஸ்லாம். அப்போ இவங்க கட்சிக்காரங்கெல்லாம் பேசினாங்க.
ம்.
சிபிஐல அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, ராஜசேகர் ரெட்டி வந்து முதல்வராக இருந்தப்ப இவர் நிறைய முறைகேடு பண்ணி கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, அதுதான் வந்து குற்றச்சாட்டுன்னு சொல்லி இவரை வந்து சிபிஐ கைது பண்ணாங்க. இன்னமுமே வந்து இது தொடர்பான வழக்கு சிபிஐலையும் இருக்கு, அமலாக்கத்துறையிலையும் நிலுவையில தான் இருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட 31 வழக்குகள் இந்த விஷயத்தை சுத்தியே அவர் மேல இருக்கு.
ம்.
இதுல வந்து சிறைக்கு போனவர் 16 மாசம் கழிச்சு பெயில்ல வந்தவர் இந்த நொடி வரையும் பெயில்ல தான் இருக்காரு. அதனால திரும்ப அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, பவன் கல்யாண் வந்து நிறைய இடங்கள்ல பிரச்சாரங்கள்ல ஓப்பனாவே சொன்னாரு, அவருக்கு வந்து 30க்கு மேல வழக்கு இருக்கு, நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே ஜெகன்மோகன் ரெட்டியை கைது பண்றது மோடியோட கேரண்டி அப்படின்னு சொல்லி மோடியையும் இதுல சேர்த்துக்கிட்டாரு.
ம். ம்.
இவ்வளவு காலம் இந்த வழக்குல இருந்து எப்படி தப்பிச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா, முதல்வர் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அதை தாண்டி வந்து நாடாளுமன்றத்துல மோடி அரசு கொண்டு வந்த சட்டங்களுக்கு ஆதரவா வாக்களிச்சுக்கிட்டே இருந்தாரு. ஆனா இப்போ வந்து மோடி அரசுல ஒரு முக்கியமான அங்கமா தெலுங்கு தேசம் கட்சி மாறி இருக்கு. சந்திரபாபு நாயுடு ஒரு கிங் மேக்கராகவும் மாறி இருக்கிறதுனால அவரு சொல்ற விஷயங்கள் இனிமே நடக்கும். அதனால ஜெகன்மோகனோட பெயில் வந்து கேன்சல் ஆகும், கேன்சல் ஆகி திரும்ப சிறைக்கு போவாரு அப்படின்னு தெலுங்கு தேசம் கட்சிக்காரங்களாம் சொல்றாங்க. ஏன்னா கடும் கோபத்துல தான் இருக்காங்க அவங்க கட்சிக்காரங்க. இப்போ தேர்தல் முடிவுகள் வெளியானதுல இருந்து தொடர்ச்சியா ஜெகன்மோகன் கட்சிக்காரங்களை சேர்ந்தவங்கள போட்டு அடிக்கிறது, அவங்க வீடுகளை உடைக்கிறது, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா 2 மாசம் எங்க தலைவரை நீ உள்ள வச்சுட்ட, ஒண்ணுமே இல்லாத வழக்கு அப்படின்லாம் வந்து பேசுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது.
ம்.
ஸோ சந்திரபாபு நாயுடுக்கும் அந்த கோபம் இருக்கலாம், நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ணி 2 மாசம் வச்சிருக்காருன்னு. ஒருவேளை பழி வாங்க தொடங்கினா கூடிய விரைவிலேயே வந்து சிறைக்கு போவாரு ஜெகன் அப்படிங்கிறதான்.
ஏன்னா அது ஆந்திர அரசியல் ஒரு பழி வாங்குற அரசியல் தான். இப்போ ஒய்எஸ்ஆர் காங்கிரஸே காங்கிரஸ் பழி வாங்குறது தான் ஆரம்பிச்சிருக்காரு. இதுல என்னன்னா சந்திரபாபு நாயுடுவே சட்டமன்றத்துல அழுதுருக்காரு, என் மனைவி பத்தி தப்பா பேசிட்டாங்க அப்படின்ட்டு. அந்த வஞ்சம்லாம் மனசுல இல்லாம இருக்காது அவருக்குன்னு தான் தெலுங்கு தேசம் கட்சியை சேர்ந்தவங்க சொல்றாங்க.
ஆமா,
உறுதியா வந்து அவங்க குடும்பத்தையும் உள்ள வைப்பாரு சந்திரபாபு நாயுடு, பொறுத்திருந்து பாருங்க.
ஏன்னா ஆந்திரா சினிமா மாதிரி ஒரு பரபரப்பு, ஒரு ஃபைட்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன் இனிமே.
அதே மாதிரி பவன் கல்யாண் பெருசா பிரச்சாரங்களை தாண்டி ஒரு இதை எடுத்து அவ்வளவு சோழன் எடுத்தாரு. எங்க போய் நடுவில் நின்னுக்கிட்டு Jaganmohan bye bye, Jaganmohan bye bye.
இப்ப அதே தான் சொல்ல போறாங்க. ஜெயிலுக்கு போனார்னா அதே தான் சொல்ல போறாங்க. ஆனா ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் கணிக்கிறாங்க அப்படின்னா, இவரு சிறைக்கு போயிட்டாரு, ஒருவேளை கன்விக்ஷன் அந்த இதுல தண்டனையும் கிடைச்சு சிறைக்கு போய் சில ஆண்டுகள் உள்ள இருந்துட்டாருன்னா இந்த கட்சி திரும்ப உடையும். உடைஞ்சு YS ஷர்மிளாக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கு இவர் கட்சியில உள்ளவங்களோட. அதனால திரும்ப அவங்க தான் இப்ப ஆந்திர மாநில காங்கிரஸ் தலைவரா இருக்காங்க. அதனால காங்கிரஸ் அங்க திரும்ப ஒரு வலு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த நகர்வுகளை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். இப்ப இருக்க யூகங்களை வச்சு இதெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
சொல்றாங்க. ஆனா என்னன்னா இப்ப ஆந்திரா அரசியலே குடும்ப அரசியல் தான்.
ம்.
சந்திரபாபு நாயுடு கூட தான் சிரஞ்சீவி, பவன் கல்யாண், பாலையாவுடைய தங்கச்சி தான் வந்து சந்திரபாபு நாயுடுடைய மனைவி புவனேஸ்வரி, இவங்கெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா ஜெகன்மோகன் ரெட்டி தனி கட்சி, அவங்களுடைய தங்கச்சி அவங்க ஒரு காங்கிரஸ் மாநில தலைவரா இருக்காங்க.
அவங்க ஆந்திரால இருக்கு. அதாவது
இங்கே குடும்பமே வேற வேற அணியில இருக்காங்க, அங்க குடும்பமே ஒன்னா இருக்காங்க.
ஆமா, இல்ல தெலுங்கு சினிமா தெலுங்கு அரசியல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா சில குடும்பங்களை சுத்தி தான் இருக்கு. யார் எப்படி போனாலும் பங்காளி, தம்பி, அண்ணன் இந்த மாதிரிதான் இருக்காங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க வேற வேற கட்சியில இருக்குது. இது மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு.
ஆனா வாரிசு அரசியலுக்கு எதிரான கட்சி அங்க வந்து கூட்டணி வச்சிருக்குங்கிறதான் நகை முரண்.
ஏன் அவங்களே வாரிசுகளுக்கு 20 அமைச்சரவையில 20 பேருக்கு இடம் கொடுத்துருக்காங்க.
சரி, ஆமா, எடியூரப்பா மகன் கூட அது கர்நாடகா. ஓகே, சரி, சிறப்பு.
அது வேற. ஓகே.
நம்ம வந்து கருத்துரை பதிவோட முடிச்சுக்கலாம்.
ம்.
நாளை திங்கட்கிழமை நிறைய செய்திகளோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.